நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இயேசு சபையை சார்ந்த பல்வேறு பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். Vacancies for 2025 government aided post. So இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டுக்கான அரசு உதவி பெறும் ஆசிரியர் பணியிடங்கள் காலி என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இயேசு சபையை சார்ந்த பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கான காலி பணியிடங்களையும் அறிவித்திருக்கிறார்கள். ஸோ அதை நாம் விரிவாக பார்க்கலாம். ஒன்று, Carmel higher secondary school, Nagercoil. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முதுகலை ஆங்கில பாடம் காலி பணியிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது, அதாவது பிஜி இங்கிலீஷ். அதே போன்று இரண்டாவது Saint Francis Xavier higher secondary school, Thoothukudi. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முதுகலை தமிழ் ஆசிரியர் பணியிடம் காலியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக D Britto higher secondary school, Devakottai. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பிடி மேத்ஸ், பிடி சயின்ஸ், அதே போன்று பிடி சோசியல் சயின்ஸ். ஸோ 3 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடங்களுக்கு ஆண்கள் அல்லது பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடங்களுக்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இளங்கலை பட்டம் மற்றும் பிஎட் பட்டத்தோடு டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்த நான்காவதாக Saint Arulanandar higher secondary school, Oriyur. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பிஇடி காலி பணியிடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் என்று தெரிவித்திருக்கிறார்கள், அதாவது ஒன்லி ஃபீமேல். அடுத்த ஐந்தாவதாக Saint Mary higher secondary school, Dindigul. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பிடி மேத்ஸ் மற்றும் பிஇடி. ஸோ பிடி மேத்ஸை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பிஎஸ்சி பிஎட் மற்றும் டெட் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று பிஇடியை பொறுத்தவரை வாலிபாலில் சிறப்பு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆறாவதாக Saint Joseph college higher secondary school, Trichy. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பிடி சயின்ஸ் 2 பணியிடங்கள். ஸோ இந்த 2 பணியிடங்களுக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ அதே போன்று கண்டிப்பாக டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக இதே பள்ளியில் பிடி சோசியல் சயின்ஸ், இதற்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். இதற்கும் கண்டிப்பாக டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஏழாவதாக SSS school, Pallangi, Kodaikanal. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான கல்வி தகுதியோடு கூடுதலாக கண்டிப்பாக டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்து எட்டாவது RC primary school, Palamalai, Kodaikanal. இந்த பள்ளியிலும் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கும் கண்டிப்பாக டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக Saint Xavier higher secondary school, Palayamkottai. So இந்த பள்ளியில் பிடி சயின்ஸ் காலி பணியிடமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான கல்வி தகுதியோடு கூடுதலாக கண்டிப்பாக டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக Saint Mary higher secondary school, Madurai. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இதுபோன்று இயேசு சபையின் கீழ் இயங்கக்கூடிய 10 பள்ளிகளில் பல்வேறு முதுகலை, பட்டதாரி, இடைநிலை மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை 2 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பிஜி இங்கிலீஷ் மற்றும் பிஜி தமிழ். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா maths, science, social science. So இந்த பணியிடங்கள் பல்வேறு பள்ளிகளில் காலி பணியிடங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று உடற்கல்வி ஆசிரியர்களும் பல்வேறு பள்ளிகளில் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால் இந்த பணிகளுக்கு தகுதியுள்ள நண்பர்கள் இந்த பணியிடங்களுக்கு உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் கீழ்காணும் வலைதளத்தில் இதற்கான அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அதாவது வலைதள முகவரி mduschooled.in என்ற வலைதளத்தில் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த பணியிடத்திற்கான விண்ணப்பம் சென்று சேர வேண்டிய கடைசி தேதி 10 பிப்ரவரி 2025. ஸோ இதற்குள் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். ஸோ அதனால் காலம் மிக குறுகிய காலமாக இருப்பதால் இந்த பணியிடத்திற்கு தேவையான விண்ணப்பத்தை டவுன்லோட் செய்து உடனடியாக அனைத்து சான்றிதழ்களின் நகல்களை இணைத்து விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.